ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Kerala style பழம் பொரி பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம நல்ல பழுத்த நேந்திரம் பழம், இந்த மாதிரி தோல் கருப்பாக இருக்கிற நேந்திரம் பழத்தை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் 1/4 கிலோ மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே 100 கிராம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஃப்ளேவருக்கு 2-3 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேங்க. இதை நம்ம கையில் நல்லா கலரி விட்டுட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்துக்கலாங்க. தண்ணி வந்து நம்ம அளவளவாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பஜ்ஜி மாவு வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி மாவு கன்சிஸ்டன்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக வர வரைக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். அது எதுக்குன்னா நம்மளோட பழம் பொரி கொஞ்சம் பஃபியாக வரதுக்காக. இப்போ மாவு ரெடியான உடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிற நேந்திரம் பழத்தை தோல் உரிச்சிட்டு ஸ்லைசஸாக கட் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ நான் இதுக்கு வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு கிரேட்டர் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கிரேட்டரில் நான் பழத்தை வந்து சீவி அதோட ரிசல்ட் பார்த்தா அது வந்துட்டு ரொம்ப தின்னாக வந்துருந்துச்சு. ஸோ ரொம்ப இது வந்து நம்ம மாவுக்குள்ளே போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஆயிலில் போட முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து கத்தியிலேயே வந்து நம்ம சின்ன சின்ன ஸ்லைசஸாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நான் வெட்டி எடுத்துட்டேங்க. இப்போது பழத்தை எல்லாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்மளுக்கு தேவையான அளவு oil சேர்த்துக்கலாம். oil ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பழத்தை எல்லாமே நம்ம கலக்கி வச்சுருந்த மாவில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கோட் பண்ணி விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நம்ம திக்னஸ் பார்த்துக்கலாம். இப்போ oil ஹீட் ஆனதும் ஒவ்வொரு பழம் பொரியாக எடுத்து நம்ம ஆயிலுக்குள்ளே போட்டுக்கலாங்க.
ஸோ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம பாயில் பண்ண விட்டுட்டு அதை திருப்பிடலாம். நல்ல சூப்பரான ஒரு டிஷ் ரெடியாக போகுது. ஒரு ஈவினிங் ஸ்நாக் இது. ஸோ Kerala வில் ரொம்பவே ஃபேமஸான பழம் பொரி ரெசிபி தான் இது. ஸோ நேந்திரம் பழம் கிடச்சிதுன்னா அது நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த டிஷ்ஷு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் அந்த நேந்திரம் பழத்தோட தோல் வந்து ரொம்ப கருப்பாகணும். அப்போ தான் எந்த அளவுக்கு அது கருப்பாகுதோ அந்த அளவுக்கு இந்த பழம் பொரி வந்து டேஸ்ட் கொடுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து எண்ணெயில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ பழம் பொரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டும் நான் போட்டு எடுத்துட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிவிட்டு மாவில் டிப் பண்ணி நீங்கள் போட்டுடலாங்க. பழம் பொரி எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேந்திரம் பழம் கிடைச்சதுன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு டிஷ் ட்ரை பண்ணுங்கள். Kerala style pazham Pori ready. So இது நீங்கள் பிச்சு பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் வாவ் சூப்பராக இருக்குது. பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்.